அவ்வளவு இருக்கு. அந்த தினாவட்டு எப்படி வருது தெரியுமா? நான் அம்மா சாமி தான். எப்படி இது தினாவட்டுல சொல்ற பதில். எங்களை அப்படியெல்லாம் விடமாட்டீங்க, நீங்க பாத்துக்கிறீங்கன்னா என்னை ஏமாத்துறது அது. இதெல்லாம் எனக்கு புரியாதா என்ன? சரி, நீ ஏமாத்துறது மாதிரியே நினைச்சுக்கோ. நீ ஏமாத்துறது எனக்கு தெரியும், நான் ஏமாத்துறது உனக்கு தெரியாது இல்ல. நீ புலம்பிக்கிட்டே தான் தெரியும். அதானே உண்மை. இங்க பாகுபாடு இல்லை இல்ல சாமி, எல்லாரும் சமமா தான் நம்ம பாக்குறோம். இந்த குழந்தையும் சமமாக தான் பாக்குறோம், இந்த குழந்தையும் சமமாக தான் பாக்குறோம்.
எல்லா ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் குறை இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ஒரு கருத்து.
குறை இருக்குங்கிறதோட சொல்ல வேண்டாம், குறை தீரணும்னு உன்னை மாத்திக்கணும்னு சொல்ற. நீ மாறினா தான் அங்க குறை மாறும். நீ மாறாம எந்த மாற்றமும் வராதுல்ல. நான் படிச்சு படிச்சு சொல்றேன்ல, நீ மாறு, நீ மாறு, நீ மாறினா தான் உனக்குள்ள மாற்றமே உதயமாகும்னு சொல்றேன். நான் இப்படியே நிமிர்ந்துகிட்டே இருப்பேன் அப்படின்னா நான் வந்து ஓடி வந்து ஈரக்குலையில மிதிக்க முடியும். அப்புறம் புரியுதா? இப்ப இதை சொல்லிட்டேன்னா அஞ்சு மாசத்துல வந்தவங்களுக்கு சாமி நகர்த்தி விட்டுருக்காரு, நாலு வருஷம் வந்தோம் நமக்கு நகர்த்தாம ஏமாத்தி இருக்காரு, இப்படி போவாங்க இவங்க. புரியுதா? இல்ல அந்த அம்மாட்ட ஏமா நீ என்னதான் வச்ச உனக்கு அப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கூட கேட்க மாட்டாங்க. அந்த அம்மா வச்சிருக்க நான் இப்படி ஒரு நம்பிக்கையை வச்சேன், இப்படி வச்சேன், ஏதாவது ஒண்ணு சொல்லும் இல்லையா? ஆஹ் அவள்கிட்ட போய் நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அஞ்சு மாசத்துக்கு வந்தவள்கிட்ட நம்ம நாலு வருஷம் வந்து இப்படி கெத்து, எதுல கெத்து பாக்குறது சொல்லுங்க பாப்போம். இப்ப நான் என்ன செய்யலாம் சொல்லுங்க.
வர்றவங்க தான் தப்பு இருக்கு.
ம்
இவங்க தான் சரியா நம்பிக்கை இல்லாம ஏதோ வந்து போய் சாப்பிட்டு.
அப்ப இப்ப ஏன் பக்தர்கள் இல்ல, உங்ககிட்ட புலம்புனவங்க எல்லாம் இப்ப உங்க பக்தர், நீங்க சரி பண்ணி கூட்டிட்டு வாங்க. என்ன கணேசசாமி சரிதானே? ஆமா.
இன்னும் சொல்ல போனா சாமி, எல்லாருக்கும் சரவணனா லட்சுமியே தெரியும். இவங்க இங்க உள்ள பக்தர்கள் கிடையாது, இவங்க வேலூர் பக்தர், வேலூர் சபையை சார்ந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரும், இந்த குடும்பமே. என்ன சாமி, இங்க வந்து நமக்கு இப்ப ஆறு வருஷம் தானே ஆச்சு, இவங்க பத்து வருஷத்தை முடிச்சுட்டாங்கல்ல பயணத்துல. புரியுதானே சொல்றது? இவங்க வேலூர் பக்தர் தான், இவங்க வேலூர் லிஸ்ட்ல தான் நாங்க வச்சிருக்கவும் செய்யறோம். ஒரு பக்கம்ங்கிறதுனால ஸ்கூல்ல வந்துட்டு போறது ஈஸியா போச்சு வாங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். எங்க சோபா என்கிட்ட சண்டை போடும், என் பிள்ளைகளை உங்க கூட்டத்துல சேர்த்துறாதீங்கம்பா, அது என் பிள்ளை அப்படிம்பா. புரியுதானே சொல்றது? அப்போ அதாவது ஈகோ சாமி, நம்ம வாரம் நமக்கு ஒரு சில விஷயங்கள் சாமி சொல்றது புரியுது, புரியல, எப்படி நடைமுறை தெரியல. சரி, ஒரு பத்து வருஷமா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பல பிரச்சனை தீர்ந்திருக்கு சாமி. ஆனா அங்க உயிரை கூட இங்கதான் விடுவோம்னு அவங்க பயணம் பண்றாங்க. அப்போ நம்ம அவங்கள்ட்ட எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவது நம்ம பயணத்தை தெரிஞ்சுக்கிறலாம்னா அது கேட்டாவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கறதா எப்படி? ஒண்ணுமே தெரியாதவங்ககிட்ட போய் சாதகத்தை நீட்டிட்டு ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு ஏன் இது என்னன்னு பார்த்து சொல்றேன்னு அங்க போய் சொல்றீ இல்ல, அங்க ஈக்க வரலையா? நான் கேட்க கொலையை வச்சுக்கிட்டு என்று சொல்லிட்டான்னா அவங்ககிட்ட போய் சாமி என் குடும்பத்துல இப்படி போயிருச்சு, என் மகன் இப்படி போயிட்டான், அங்க நூறு பேர் நின்றுகிட்டு இருப்பான்ல. சாமியாடி குறி சொல்றவங்ககிட்ட போய் எல்லாம் சொல்லி கேட்கான், அங்க ஈக்கோ வரல. ஆனா இங்க ஆஹ் நம்ம பிரச்சனையை போய் அவங்ககிட்ட சொல்லிடக்கூடாது. ரெண்டாம் தரம் சாமி கிட்ட நான் எல்லாரும் இருக்கும்போது நம்ம இதை எதுவும் சொல்லிடக்கூடாது.
தனியாகவும் சொல்லலாம்ல.
தனியா சொல்றதுக்கு நான் எம்பிட்டா தானே, நான் எப்படியாவது தெரியுமா?
எப்படி வாராங்க தனியாக ஒரு நாளைக்கு வந்து சாமி எனக்கு இந்த கோரிக்கை இருக்கு, என்ன இது பண்ண, நம்ம ரெகுலர் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கேன் எத்தனை வருஷமா.
கேட்டால் கேட்டாலும் எனக்கு சொன்னாலும் எனக்கு காது கேட்காது. அங்க ஒரு உண்மைதான் சாமி,
இப்ப தனியாக வந்து போகணும் ஐயா எனக்கு இப்படி பிரச்சனை, இப்போ கொடுக்கல சொல்ல வேண்டாம். மற்ற நாள் வரணும், புது நாள் வந்து சாமி இப்படி எனக்கு என்ன நான் செய்ய அப்படின்னா வந்து கேட்டாலும் போறாங்க.
அதுவும் நான் சொல்றேன். அப்படியே ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்துட்டாங்க, கலவு விஷயம் தெரியுது, நாய்க்கு புலம்ப மாட்டேங்குன்னு சொல்லிட்டு தானே சாமி உக்காந்துக்கிட்டு இந்த காலப்படி அப்படின்னு பிடிக்க சொல்ல, தனியா தானே இருக்க, உட்கார்ந்து பிடிக்க பிடிக்க சொன்னா அதை பிடிச்சுக்கிட்டாவது என்னத்தவாது புலம்புவான்னு பார்த்தா அப்பவும் வாய் திறக்க மாட்டாங்க, அப்பவும் வாய் திறக்க மாட்டாங்க.
ஆ, கூட்டத்தில் இருக்கும்போது சொல்ல வெக்கப்படுறான். நீங்களா சொல்லணும்னு இருக்காங்க.
நானே எல்லாம் கே சொல்லணுமா?
உங்க வீட்டுல என்ன பிரச்சனை?
இல்லைன்னா நான் கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எனக்கு என்ன வந்திருக்கு, எனக்கு அடி வயிறு வலிக்கு. இன்னும் உங்க வாயில சொல்ல போனா நான் முழங்கால் பேசிக்காரன், இது முழங்கால் கூட கரண்டக்கால் பேசிக்காரன், அப்படிதானே சொல்லணும். முழங்கால் பயிச்சா கூட முழங்கால் பசிக்காரனா கூட என்னத்தோடு இருக்கலாம். நான் கரண்டக்கால் பசிக்கிறேன், நான் ஏன் உன்கிட்ட கேட்க போறேன்? நீயா வாய் திறந்து புலம்பாம நான் எந்த விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சா கூட கேட்க மாட்டேன். புரிஞ்சதா? இப்படித்தான் இங்க இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களும். இதுல இந்த பரதேசி என்ன செய்யுது சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க, மடர் மடர்னு பதில் பேசுங்க. கேட்டா கண்ணை மூடிட்டு நாங்க யோசிக்கிறோம் சாமி அப்படிம்பாங்க.
ரேவதி அம்மா வர்றதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? கொஞ்ச நாள் இதாயிடுச்சா?
ரேவதி அம்மாவை பத்தி பிரச்சனையே கிடையாது சாமி. அது இன்னும் சொல்ல போனா சாமி ரேவதி அம்மா இப்ப அதை சொல்ல மறந்துட்டேன்.
அவரோட குழந்தைக்காரது.
இப்ப இந்த அம்மாவை சொன்னது மாதிரி நான் ரேவதி அம்மாவும் சொல்லணும்.